வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம மணப்பாறை மாட்டுச் சந்தையில செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தையில பாத்தீங்கன்னா எருமைகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாய்க்கு போகுது, என்ன ஏதுன்னு அப்படி பதிவுல பார்த்துடலாம்.
Welcome to Tamil Singam channel.
எடுத்தோடனே ஒரு கண்ணு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஆ, இது என்ன கோணா கண்ணா? கோணா கண்ணா கடாரியா? கெடா கண்ணா கோணா கண்ணா? கெடாரி கண்ணு. என்ன ரேட்னா வருது இது?
பன்னெண்டு இருந்துருக்குண்ணா.
பன்னெண்டரை. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்குண்ணா.
எட்டு ஒன்பது மாசம் இருக்கு. இந்த மாதிரி கண்ணு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கண்டக்ட் பண்ணுங்கண்ணா.
நீங்க எப்படி எருமை மட்டும் பண்றீங்களா, வேற நாட்டு மாடு பண்றீங்களா?
இல்லை, நாட்டு மாடு எல்லா மாடும் வாங்கணும், வச்சுருக்கணும்.
எல்லா மாடுமே வாங்குறீங்க.
ஆ, மணப்பாறை மாடு, காங்கேயம் எல்லா மாடுமே வச்சுருக்கணும்.
நீங்க சம்சாரியா வியாபாரியா?
இல்லை, வியாபாரி தானே.
வியாபாரியா. இன்னைக்கு வந்து எத்தனை எருமைகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு எருமை அந்த ஒரு கன்று தானே கொண்டு வந்தோம். பசுவை கொண்டு வந்தோம், கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்க. சரி, ஓகேண்ணா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த எருமை?
பத்தாயிரம் வந்தால் கொடுத்துருவோண்ணா.
பத்தாயிரம் வந்தா கொடுத்துடலாம்.
ஆ,
ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூத்தெட்டு எண்பத்தி நாலு ஜீரோ ரெண்டு முப்பத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதுல எருமை கண்ணோட ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. இருக்கு. கண்ணும் கடாரி கண்ணுதான், அதாவது கடை கொட்டை கண்ணுதான். ஐயா, இது என்ன விலை வருங்க எருமை கண்ணோட?
நாற்பத்தி ஐயாயிரம் சொல்லுங்க.
நாற்பத்தி ஐயாயிரம்.
ஆமா,
இருங்க, அப்படியே மைக்க மாட்டேங்குது. இப்படி திரும்பிங்க கொஞ்சம்.
இதா அது ஒரு மூணு நாலு மாசம் கண்ணா இருக்கேன். ஏய் புடியா கிடையா.
நாலு மாசம் கண்ணோட பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
பால் இப்போ வந்து ஒன்றரை ஒரு ரெண்டு லிட்டரு தான்.
ரெண்டு லிட்டர் தான் கொடுக்கும் நாட்டு எருமை காட்டி.
ஆ
இந்த மாதிரி எருமை வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பையனா நான் நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
நாற்பது ரூபாய்க்கு மேலதான் ஃபைனல் தான்.
ஆ ஆ
ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. ஃபோன் நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு எட்டு.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு முப்பத்தி. எந்த ஊருங்க நீங்க?
நாங்கள் வந்து பாளையம் ரூட்டில் வந்து கொசூர்.
சரி, ஓகே. ஃபைனல் நாற்பது ரூபாய்னா முடிக்கலாங்க. இந்த மாதிரி எருமை எருமை கண்ணோட சேர்ந்து ஃபைனல் நாற்பது ரூபாய்னா முடிக்கலாங்கிற மாதிரி சொல்றாரு. சுருட்டை கொம்புல சேர்ற எருமை பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே இங்க ஒரு எருமை இருக்கு.
ஏ அது என்ன கடா கண்ணா கோண கண்ணா?
கோணக்கண்ணு இல்லை, நாகக்கண்ணு தான்.
ஆ பொட்டை பொட்டை கண்ணா?
நாகக்கண்ணு தான்.
ஆ என்ன ரேட்
சொல்றேன் நல்லா அவரு பேட்டி.
பொட்டை கண்ணு தான்.
வருங்க?
ஆ
என்ன விலை வருங்க?
இருபத்தஞ்சு வந்தா கொடுப்பேன்னு சொல்றேன். நாட்டு கண்ணு, நாட்டு கண்ணுன்னு சொல்றேன்.
இருபத்தஞ்சு வந்தா இருபத்தஞ்சு வந்தா கொடுக்கலாம்.
ஆ சொல்ற சொல்லணும்டா, என்னடா நீ?
அவர் எங்க பேச மாட்டேங்கிறாரு. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க இது?
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணு
ஒரு வருஷத்து கண்ணு.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் வரும்.
ஆமா,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டுனா கொடுப்போம் சொல்றா.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டுனா கொடுக்கலாம். சரி சரி சரி, ஓகேங்க ஐயா. நீங்க எப்படி செங்கல்பட்டுல இருந்து வரீங்களா?
ஆமா சார்.
அப்படியே ஐயாட்டே போயிடலாம் அவருக்கிட்டே. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க வந்து எத்தனை எருமைகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
விற்பனை இன்னைக்கு கம்மி தான் சார்.
எப்படி எத்தனை எருமை கொண்டாந்தீங்க?
ஆமா, இன்னைக்கு ஆறு மாடு கொண்டாந்தோம் சார்.
ஆறு.
ஆறு.
கைவசம் எத்தனை இருக்கு?
கைவசம் மூணு இருக்கு சார்.
பாத்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம் சார்.
எதுங்க இதா?
ஆமா, அதோ இருக்கு சார், அதோ பாரு.
அங்க இருக்கிற மூணு. சரி வாங்க.
ஏன்னா அலியானா எங்க
இது எப்படி நாட்டு எருமையில சேருங்களா?
நம்ம ரெண்டு நாட்டு எருமை தான் சார்.
நாட்டு எருமைதான்.
ஆமா,
இப்ப இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்குங்களா இல்ல அந்த இருக்கிறதுங்களா?
ரெண்டு தான் சார் இருக்கிறது.
இது எப்படி வரதலுங்களா?
ஆமா ஆமா சார்.
வரதலு. மாலை எல்லாம் எத்தனை கொடுத்துருக்கீங்க?
பாலெல்லாம் ஒரு நான் ரெண்டு வேளைக்கு ஏழு லிட்டர் கொடுக்கும் சார்.
இது ஒண்ணு என்ன விலைங்க வரும்?
ஒன்று ஒன்று ஒரு முப்பது ரூபா வந்தால் கொடுப்போம் சார்.
ஒரு வந்தா கொடுத்துடலாம். சரி சரி. இந்த மாதிரி எருமைகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
சார்
எருமைகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம் சார்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
Double nine four two eight three two zero seven two sir.
எந்த ஏரியாங்க?
Chengalpattu மாவட்டம் சார், செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு. சரி ஓகேங்க. ரொம்ப சுரட்டை கொம்புல சேர்ற எருமை ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
ஓகே.
இது எப்படி சனைங்களா இல்லை விரதலா?
வெறும் மாடு
வெறும் எருமைதான், விரதல். என்ன விலை வருதுங்க இது?
அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு. சுரட்டை கொம்போல நல்லா ஜம்முன்னு இருக்கு.
சுரட்டை கொம்பு
அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்றாரு. இந்த மாதிரி எருமையில எத்தனை கொண்டாடுவீங்க?
கிடைச்சா ரெண்டு மூணு கொண்டு வருவான்.
கிடைச்சா ரெண்டு மூணு. இது பால் அளவுல எத்தனை கொடுக்குவீங்க? விரதல்ல
இன்னைக்கு ஒண்ணுதான் வந்துச்சு.
இப்பதான் ஒண்ணு வருது. கண்ணு போட்டா கண்ணு போட்டுன்னு எத்தனை வருங்க?
கண்ணு போட்டா ப பத்து
பத்துக்கு பதினொன்று வரும். இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலான்னு இருக்கீங்க? கடைசி என்ன ரேட்டு கொடுப்பீங்க? மைக்கு மைக்கு பிடிங்க. அறுபத்தஞ்சு கிலோன்னா தர மாட்டீங்க.
தரமாட்டேன்.
இந்த மாதிரி எருமை இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்குத்தான்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
முத்து.
முத்து. சரிங்க. அப்படியே இன்னொரு எருமை ஒன்று இருக்கு. இது வந்து கெடாரின்னு நினைக்கிறேன். ஆஹ் விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பக்கமா இருக்கும். உள்ள போய் பேச முடியாது. என்ன விலை வருதுங்க ஐயா இது? நாங்க வீடியோக்கு தான் கேட்கறோம், வச்சுக்கொள்ள மாட்டோம். வீடியோ எடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். என்ன விலை சொல்றாங்க?
இருபத்தி ஏழுங்களா? எத்தனை ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்களா? ரெண்டு வருஷம் இருக்கு. பொட்டக்கண்ணு. சரி சரி சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நெத்தி வெள்ளையோட ஒரு எருமை நின்றுருக்கு. நாலு காலு வெள்ளையா இருக்கு. ஆஹ் இது என்ன விலைன்னு தெரியல. இது நாட்டு எருமை தான். இது நல்லா சைஸ் வரையும் ஜம்முன்னு இருக்கு. இந்த எருமை என்ன விலை வரும்? நாற்பத்தி அஞ்சு. விரதலைங்களா? விரதலா?
இல்லை, வெரசல் இல்லை, வெரசல் இல்லை,
விரதல் இல்லை. எப்படி சனைக்கு இது இருக்குங்களா?
செனை இல்லை,
பால் எத்தனை கொடுக்குறீங்க? ஒத்தக்கரவை இல்லை, பால் இல்லை.
பால் இல்லைண்ணே.
விரதல என்ன?
இப்போதான் கிடையாது தான்,
அளவு இல்லையா?
இன்னும் பழம் இல்லை.
அளவு இல்லை, இணையும் சேர்த்துல.
இணை சேர்க்க
எத்தனை வருஷம் இருக்குங்க இதுக்கு?
ரெண்டு வருஷம் இருக்கும். ஆ பரவாயில்ல ஜாதி நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
என்ன விலை வருது இது? இந்த மாதிரி நல்லா பெரும்பூட்டு வர்க்கம் எருமை வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மகிட்ட ரெண்டு ஒரு வந்துட்டு இருக்கோம். அப்போ ரொம்ப வராது, அப்பப்போ வரும் போகும்.
அப்பப்ப வரும். வாரம் வாரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
அப்படியே இந்த மாதிரி எருமைகள் வேணா கான்டாக்ட் பண்ண நம்பர் தர முடியுமா?
ஆ தரலாமே.
அப்படியே சொல்லிருங்க நம்பர் இருந்ததுன்னா.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு பத்தொம்போது பத்து எழுபத்தாறு. ஆ ஓகே.
சரி, ஓகே. பேரு?
கோபால் அன்னவாசல்.
கோபால் அன்னவாசல். சரி, ஓகே. அவ்வளோதான் எருமைகளோட வரத்து அவ்வளோதான் நினைக்கிறேன். அப்படியே பதிவு முடிச்சிருவோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தை. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற எருமை கிடாரிகள் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு பார்க்குறது. இது எல்லாமே ரெண்டு வருஷம் தரத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி எருமைகள் இல்லைனாலும் நம்ம செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு வந்தால் பிடிக்கலாம். அது போக இங்கே இருக்கு பாருங்க, இது எல்லாமே சுருட்டை கொம்போட ஜம்முன்னு செமையா இருக்கு இந்த எருமையெல்லாம். இந்த மாதிரி எருமை இல்லைன்னா சந்தைக்கு வந்தால் பிடிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு பாருங்க, எல்லாமே சுருட்டு கொம்புல சேர்ற அருமையான எருமை, நல்ல பெருங்குட்டு இருக்கும். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.